இதுவரை வென்றது காந்தியமே, இனி வரும் காலமும் காந்தியமே. பாட்டனார் ஓதா காந்தியாம், தகப்பனார் காபா காந்தியாம், அன்னையோ புத்திலிபாய் கஸ்தூரிபா மனைவியாம். அன்பு இல்லை என்றே அண்ணல் காணும் வரை, சாந்தி இல்லை என்றே காந்தி தோன்றும் வரை, வாய்மை பொய் என்று சொன்னேன் காந்தியம் பேசும் வரை. அகிம்சை வழியின் வெற்றி அந்நியன் செல்லும் வரை, நேர்மை வாழ்க்கை முறை நாமும் ஏற்கும் வரை, காந்தி வழி சென்று பாரு வெற்றி கிட்டும் வரை. உத்தமர் காந்தி பாதை அதுவே நமக்கு போதை, மீண்டு வர வழி இருந்தால் காட்டு. அகிம்சை அமைதி இந்த இரண்டை தவிர வேறு ஆயுதம் இங்கு இல்லை தாக்க. வாய்மை இருக்கு மட்டும் வாழ்வில் உயர்வு கிட்டும், இதுதான் காந்தியத்தின் வெற்றி. மட்டும் வாழ்வில் உயர்வு கிட்டும், இதுதான் காந்தி வெற்றி. காந்தி தாத்தா கொள்கையில் ஏற்றமுண்டு தோல்வி இல்லை நின்று சொல்வோம். காந்தியைத்தான் காந்தியைத்தான் மறந்து விட முடியுமா? கொள்கையைத்தான் கடைபிடிக்க முயல்வோமா? காந்தியைத்தான் காந்தியைத்தான் மறந்து விட முடியுமா? அவர் கொள்கையை தான் கடைபிடிக்க முயல்வோமா? கதை கேட்டு வளர்ந்தவரா அவர், தெய்வமென பெற்றோரை மதித்தவர். வளர்ந்தவரா அவர், தெய்வமென பெற்றோரை மதித்தவரா. சொல்லி வாழ்வு வெறுத்தவரா, பொய் சொல்லி வாழ்வு வெறுத்தவரா. பெரும் புகழ் பெற்றும் எளிமையினில் வாழ்ந்தவரா.
இளைஞர்கள் மனதிலே காந்தியம் பேசுமே. பொதுநல சேவையில் மனதும் இணைந்து இயங்குமே, சிறந்து விளங்குமே. பொது ஜன சேவையில் விலை உயர்ந்த வெகுமதி ஏற்கவே கூடாதென்றாரே, திருப்பி தரவும் சொன்னாரே. இரவெல்லாம் தூங்கவில்லையே. 52 பாவம் அவருக்காகவே தந்த வெகுமதி இளைஞர்கள் மனதிலே காந்தியம் பேசுமே. பொது நல சேவையில் மனதும் மகிழ்ந்து இருக்குமே, இணைந்து இயங்குமே. பம்பாயில் பிளேக் நோய் பரவியது, பல நூறு உயிர்கள் பிரிந்தது. மக்கள் நல வாழ்வு காந்தியும் இணைந்தாரே.
வாய்ஸ் கட்டாய் கட்டாய் வருது.
பம்பாய் பிளேக் நோய் பரவியதே, பல நூறு உயிர்களும் பிரிந்தது. மக்கள் நல வாழ்வு குறைந்தது, காந்தியும் சேவையில் இணைந்தாரே. காக்க துடைப்பத்தை ஏந்தி தொண்டினில் இறங்கினாரே. வாய்மையுடன் தூய்மையும் சேர்த்து வாழ்ந்திட வேண்டும் தினம் தினம் தினம். அகிம்சை வழி சென்றால் என்றும் அமைதியை தானே தரும் தரும் தரும். ஒரு தலைவர் கிடைக்க மக்கள் காத்திருந்தோம். அவர் அகிம்சை வழியில் சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம். அதை பேணி காக்க என்னோட மறந்து விட்டோம். அதை இன்று எண்ணி எண்ணி கவலைப்பட்டோம். வாய்மையும் நேர்மையும் வாழ்க்கை என நாம் வாழ்ந்திடத்தானே ஆசைப்பட்டோம். உண்மையும் ஒழுக்கமும் நம்மிடையே குறைந்தேதானே காணப்பட்டோம். நாட்டுக்குள்ளதான் வந்த ஊழலுமேதான் நம்ம வாழ்க்கைய அழிச்சிடுச்சு. அரையாடை மனிதர் எளிமை அதனாலே கண்டார் பெருமை. வாழ்க்கை முழுதுமே வாய்மை என்ற காந்தி நாங்கள் அடிமை. காந்தி வழி செல்ல தயார் இளமை, காந்தியமே என்றும் வலிமை. காந்தி அடிகள் நம் உரிமை, அவர் போல் யார் எங்கள் தலைமை.
வாய்மை நேர்மை இன்றி வாழ்ந்தால் பாதை காட்டும் சக்தி யாரு? பொய்மை எல்லை தாண்டும் போது மாயை கலைக்கும் மனிதர் யாரு? காந்தி தாத்தா தான், ஓ காந்தி தாத்தா தான், காந்தி தாத்தா தான், ஓ காந்தி தாத்தா தான், காந்தி தாத்தா தான், ஓ காந்தி தாத்தா தான்.